என்ன ரெக்கமெண்டேஷனா?
ஹலோ, பொண்ணோட சித்தப்பானா மிரட்டுவீங்களா?
சித்தப்பாவா? டேய், நானும் காம்படேட்டர் தான்டா.
அடைச்ச கார்பரேட்டர் மாதிரி இருந்துட்டு காம்படிட்டரா பாட்டன்னா என்ன நக்கல?
விஜயின் ஜனநாயகன் பட வெளியீட்டை ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து ஏன் 10ஆம் தேதி தள்ளி வைக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.
Court dismissed.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
இப்ப என்ன பண்றது? அதான் சாவு உழுந்து போச்சே. எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டாங்க தான். வாங்க, உனக்கு தெரியுமே.
அலங்கார பந்தலிலே, அலங்கார பந்தலிலே அழகாக படுக்க வைத்தோ.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பேர் அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கரமான அட்டாக், ஒரு பெய்டு சைபர் அட்டாக், ஒரு அஜெண்டா ஃபிக்ஸ் பண்ணி எதையாவது ஒன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. அது இந்த முறை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் ஃபேமிலி திட்டுற அளவுக்கும் வந்து நின்றுச்சு.
இங்க பாருங்க சாமி, இப்பவும் சொல்றேன், என் கை காசை கொடுத்தா நான் போயிடுறேன்.
தெரியும் சூது நானும் எங்களுக்கு தெரியும். அந்த ஆளு எதுக்கு சொல்றது தெரியுமா? அங்க ஒரு இளவும் கிடையாது, அதுதான் சொல்றான் இல்லையா?
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
உலக தரம் வாய்ந்த நிறுவனம்னா நம் தமிழரான சிவநாடார் அவர்களின் HCL கம்பெனில இருந்து அவர் 300 கோடி ரூபாய் திருச்செந்தூருக்கு கொடுத்திருக்கிறார். உலக தரம் வாய்ந்த கம்ப்யூட்டர் அதுல இல்லையா? ஏன் அதை வாங்கல நீங்க?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாங்க.
பாஜகவோட அடிமையா இருக்கிற இந்த edappadi palanisamy 2011ல இருந்து மாணவர்கள் கொடுத்துட்டு இருந்த லேப்டாப்பை நிறுத்தி வச்சிட்டாரு. இப்போ அதுக்காக நம்ம சிஎம் என்ன பண்ணிருக்காருன்னா 20 லட்சம் லேப்டாப் ஏஐ வசதியோட கொடுத்துருக்காரு. இதை தாங்கிக்க முடியல நம்ம அக்கா தமிழிசைக்கு. எதுக்கு நீங்க HCL வந்து ஒரு தமிழருடைய கம்பெனி தானே, அதுல இருந்து நீங்க லேப்டாப்பை கொடுக்கலாமே அப்படின்னு அக்கா பேசியிருக்குது. அக்கா, HCL காரங்க லேப்டாப் தயாரிக்கிறதை நிப்பாட்டியே 10 வருஷம் ஆச்சு.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
இது கூட தெரியாம அங்க நீங்க லேப்டாப் வாங்க வேண்டியதானே, இங்க நீங்க லேப்டாப் வாங்க வேண்டியதானே கதை கொடுக்குறீக்கா, எல்லாம் நியாயமா? சும்மா எதுக்கு எடுத்தாலும் கடிக்கணும்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு ஒண்ணு பேசி பொய்யான தகவலை பேசி மாட்டிக்கிட்டீங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
இந்த பாஜகவும் அதிமுகவும் ஒரே குட்டையில உருனா மத்தங்க தான்.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
டிக்கெட்டு விலகணுமா, ஏழுங்க பட்ஜெட் தாங்காதம்மா.
எப்படியாவது பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். என் வீட்டில் காசு கேட்கறனாலும் என்னை கஷ்டப்படுத்தினது இல்லை, அவங்க கொடுத்துருக்குறாங்க.
கூச்சமே இல்லை.
ரொம்ப அவமானமா இல்லையா? நாடுகள்ல, உலக நாடுகளை, யூஎஸ் போன்ற லண்டன் மாதிரி உலக நாடுகளை பார்ட் டைம் ஜாப் பார்த்து படிப்பு கல்வி வளர்க்கக்கூடிய நாடு.
ஆமாங்க சார்.
ஒரு அப்பா அம்மாவோட தாலி செயினை விட்டு காசு சம்பாதிச்சு காலேஜ் ஃபீஸ் கட்டின சமூகம் தான் நம்ம தமிழ் சமூகம். ஒரு நடிகருக்கு பின்னாடி இப்படி போறது தப்பா இல்லையா?
ஏதோ விதி முடிஞ்சு போச்சு, கிழவன் கிளம்பிட்டாரு. அதுக்காண்டி தும்மல் சத்தம் கேட்டாவே சுருண்டு சாடுற கிழவனை போய்கிட்டு வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு ஒப்பாரி வைக்கிறாருங்க. என்ன கேட்டா நீங்க முன்னால போக வேண்டியது, அதுக்கு முன்னால அவர் போய் சேர்ந்து தொலைஞ்சிட்டாரு. அதுக்காண்டி என்னையும் சேர்த்து அனுப்பிறீங்க போல இருக்கு.
ரொம்ப வாடுறானே.
இப்ப எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? சூட்கேஸ், ஜெயலலிதா படம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஜெயலலிதா அப்படிலாம் இவங்களை தேர்வு செய்யல. ஜெயலலிதா தேர்வு செய்த அமைச்சர்கள் வந்து ஒண்ணும் தெரியக்கூடாது. ஒன்னும் தெரியாதவங்க தான் ஜெயலலிதா அமைச்சரவையில மந்திரியா இருந்தாங்க.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
விஷயம் தெரிஞ்சவங்க யாரும் இல்ல. ஒண்ணுமே தெரியாத மண்ணு இவங்க தான் ஜெயலலிதா தேர்வு செய்து கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணும்னா காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
கிழிஞ்சது போ, என்ன காப்பாத்தணும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட்.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
ஜனநாயகன் ட்ரெய்லர்ல விஜய் மக்களுக்கு நல்லது பண்ண அரசியலுக்கு வாங்கடான்னு சொன்னா கொள்ளையடிக்கிறதுக்கும் கொலை பண்றதுக்குமா வரீங்கன்னு பேசுறாரு. அப்படியே இந்த டைலாக விஜய்க்கும் தவெக கட்சிக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தா அவ்வளவு பொருத்தமா இருக்கும்.
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
கரூர்ல மக்களை சந்திக்கிறேன்ற பேர்ல 41 பேரை கொலை செஞ்சது யாரு?
நாராயணா, சட்டையில்லாம வர்ற உள்ள ஒரே புழுக்கம். சிபிஐனாலே இதெல்லாம் இருக்கிறதாண்டா. ஆமா, நீங்க எங்க இவ்வளவு தூரம்? அரசியல்வாதிகள்னாலே தியாகிகள் தானே. 1000 என்கொயரிஸ், 1000 என்கேஜ்மெண்ட்ஸ். ஏன் சார்? ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும், எனக்கு செலவு வைப்பாங்க.
உங்க ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகும்போது பிளாக்ல அதிக விலைக்கு டிக்கெட்டை வைத்து கொள்ளடிக்கிறது யாரு?
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
உங்க கட்சியில காசை வாங்கிட்டு உழைக்காதவங்களுக்கு பொறுப்பை கொடுக்குறீங்க. இதை கேட்க கட்சி ஆபீஸ்க்கு வந்தா தெரிச்சு ஓடுறீங்க. இப்படி எதுக்குமே பதில் சொல்லாத நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்?
மக்களுக்கு நல்லது செய்யறன்ற பொய்ய சொல்லி யாரையும் ஏமாத்தாதீங்க. நீங்களும் உங்க பஞ்ச டைலாக்கும் சினிமாக்கு ஓகே, ஆனா ரியல் லைஃப்க்கு செட் ஆகாது.
காளை மாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க. வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா நான் வளர்த்த கடாலாம் பாஞ்சிட்டானுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் சார் இந்த ஸ்ட்ரைக்கே பண்ணது. என்ன தெரியுதா? What is this Boominathan? இத போட்டோஷாப் பண்றா சார். போட்டோஷாப் யாரும் நம்பாதீங்க. போட்டோஷாப் பண்றா சார்.
அப்ப அது மட்டும் ஒரிஜினலா சார்?
திரும்பி போற ஐடியாவே இல்ல.
எனக்கு சிரிப்பு வரல. டேய், இன்னைக்கு இருக்கு 1008 வேலை விட்டு வீட்டுக்கு வாடி, வீட்டுக்கு வா.
ஐயோ மச்சான், வாழ்க்கைன்றது ஒரு வட்டன்னு இளைய தளபதி சொல்லியிருக்காரு.
அதாவது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா? மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
ஏய், யாரா அந்த அண்ணன் வம்பிழுக்கிறீங்க? யார் தாண்டா அவரை வாழ விட மாட்டேங்கிறீங்க? ஏன்டா அப்படி டார்ச்சர் பண்றீங்க? பாவம்டா மனுஷன், நல்ல மனுஷனா இருக்காரா. அவரை போட்டு ஏன்டா திட்டுறீங்க, அடிக்கிறீங்க? அவரை வாழ விடுங்கடா, அவரை தொழில் பண்ண விடுங்கடா. கடையை வேற உடைச்சு விட்டாங்களே.
ஆமா நண்பர்களே, கடையை வேற உடைச்சா நண்பர்களே, நான் வாழ விட மாட்டேறாங்க.
போய் அடி போனேன் வானே.
அடிச்சிருவோமா? ஒத்த கொத்தி கொட.
இந்த கணினி அப்படின்றது இந்த கணினி யுகத்துல அது பல பேரை உருவாக்கியிருக்கு, பல மேதைகளை உருவாக்கியிருக்கு, பல விஞ்ஞானிகளை எல்லாரையும் உருவாக்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கணினி என் கையில இன்னைக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விடயம்.
தற்குறி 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 தற்குறியானி இருக்காத, தற்குறி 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 தம்பி தற்குறியானி இருக்காத, தற்குறி தற்குறி.
அண்ணா, என்னால் தாங்கிக்கவே முடியல. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? தயவு செஞ்சு நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் இருக்கோம் உங்க கூட. உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வருவோம்ண்ணா. தயவு செஞ்சு சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஆள் ரொம்ப இழைச்சிட்டீங்க, ப்ளீஸ்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
விஜயண்ணா, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்க? நீங்கள் கண் கலங்கினாலே என்னால் தாங்கிக்க முடியாது. காலில் விழுந்ததை சொல்கிறாங்க, உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நாங்கள் உன் மேலே உயிரே வச்சுருக்கோம். என்னால் எவ்வளோ பேர் மேலே எதிர்த்து நிற்க முடியும் தெரியுமா?
அண்ணா, விஜய் அண்ணா, யாரையும் ஹர்ட்டும் பண்ணலண்ணா. நீங்கள் உங்களால் ஹர்ட் பண்ண முடியாது யாரையும்.
டேய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
ப்ளீஸ் அண்ணா, இதுலேருந்து ரெக்கவர் ஆகி வாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு படாதீங்க விஜய் அண்ணா, கஷ்டப்படாதீங்க, வந்துருங்க, நாங்கள் இருக்கோம்.
காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுங்க?
எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளித்தேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆகிட்டு திரும்ப தூங்கிட்டேன்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.